Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, நான் ஒரு மார்னிங் ரொட்டீனை தான் உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு 2 ரெசிபீஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அன்னைக்கு மார்னிங் நல்லாவே கிளைமேட் இருந்துச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸ்டெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் மழை பெய்யுது. ஒன்று நைட்டு பெய்யுது, இல்லைன்னா இப்படி ஏர்லி மார்னிங் பெய்யுது. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து காலையில் எந்திரிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த கிளைமேட் அப்படி கொஞ்சம் லேசினஸாக இருக்கும். நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி சமயம் ஒரு 2 செகண்டாவது வெளியே வந்து வாக்கிங் போயிட்டு வந்துடுவேன். ஸோ அப்படி வாக்கிங் போகும்போது கொஞ்சம் பிரிஸ்கான மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நினச்சா கூட ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம கிச்சன்லேருந்து வெளியே வர முடியாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு 2 செகண்ட் வாக்கிங் போகிறது ரொம்பவே பெஸ்ட்டு. இப்படி நம்ம நேராக கிச்சனுக்கு போகாமல் வெளியே வரும்போது நம்ம மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற இதில் நமக்கு 1008 கவலை, டென்ஷன் அப்படி இப்படின்னு நிறையா இருக்கும். அதெல்லாம் ஒரு 2 செகண்ட் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும்போது மைண்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பிரிஸ்காகவும் இருக்கும் நெக்ஸ்ட்டு வேலை பார்க்குறதுக்கு. ஸோ அன்றைக்கி வந்து கிளைமேட் நல்லாவே கூலாக இருந்தனால மார்னிங் ஜூஸ் எதுவுமே எடுத்துக்கல. யூஸ்வலாக ஏதாவது ஒரு ஜூஸ் தான், அதாவது ஃப்ரூட் ஜூஸ் எதுவும் எடுத்துக்க மாட்டேன். ஒன்று நெல்லிக்காய் ஜூஸ், இல்லைன்னா பீட்ரூட் ஜூஸ், அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது சொரைக்காய் ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துப்பேன். ஸோ அன்னைக்கு வந்து கிளைமேட் நல்லா இருக்குங்கிறனால சூடாக குடித்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வெந்தயம் சீரகம் போட்ட தண்ணி தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் தேன் இல்லைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ அப்படியே ஓரளவு கொஞ்சம் சாதம் வைக்கிறது, சாம்பார் ரெடி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ரெஸ்ட்டு. ஸோ வெந்தயம் போட்ட தண்ணி தான் குடிச்சிட்ருந்தேன். எத்தனை பேருக்கு இப்படி வாசப்படியில் உட்காந்து டீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு எப்போவுமே இப்படி தான் படியில் உட்காந்து அப்படியே பராக்க பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சாதான் சாத்தியமாகும். லேட்டாக எந்திரிச்சா ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் கிடைக்காது காலையில் எழுந்திரிச்சி.
ஸோ அன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுட்டு சாதமும் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு finger fry தான் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் கூட்டு இந்த பச்சடிலாம் வச்சா யாருமே விரும்ப மாட்டாங்க. பட்டு எல்லா காய்கறியும் எடுக்கணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி சாப்பிடாத காய்கறிலாம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவான் என் பையன் அப்படின்ட்டு அதை வந்து நான் இன்றைக்கி finger fry, அதாவது எப்போவுமே நம்ம இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு அந்த கத்திரிக்காவெல்லாம் தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தண்ணியே ஆட் பண்ண மாட்டோம். ஸோ மஞ்சள் தூள் அப்புறம் வத்தல் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அப்புறம் கடலை மாவும் அதே மாதிரி தான், ஜஸ்ட் ஒரு பைண்டிங்காண்டி தான் நம்ம இது ரெண்டும் ஆட் பண்ணுறோம். இது வந்து சிக்கன் 65 பவுடர் வேணும்னா ஆட் பண்ணுங்கள், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான் ஆட் பண்ணுறேன். ஸோ தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா மிக்ஸ் ஆயிரும் இந்த பொடிலாம். இது வந்து சிக்கன் தண்ணி விடுற மாதிரி இந்த கத்தரிக்காவும் தண்ணி விடும் உங்களுக்கு, ஏன்னா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுறனால. ஸோ இதை வந்து ஒரு செகண்ட் மட்டும் நம்ம வந்து ஊற வச்சா போதும், அந்த மசாலாவில் ஊறட்டும். ஸோ அப்புறம் நம்ம அப்படியே கதம்ப சட்னி ரெடி பண்ணிட வேண்டியதான். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு ஒரு 10 பல்லு பூண்டு எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வதக்குங்க, ரொம்ப ப்ரௌனிஷாக வதக்க வேண்டாம். அதுக்கப்புறம் தக்காளி, பெரிய சைஸ்னால் ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 3 தக்காளி. இந்த சட்னிக்கு நம்ம வந்து தக்காளி ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், மேக்ஸிமம் 2 இல்லைன்னா 3 அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, அதுவும் அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்ன சைஸ் புளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கைப்பிடி அளவு புதினா எல்லாமே போட்டு ஒன்று ஒன்றா போடும்போது நல்லா வதக்கிக்கோங்க. மொத்தமாக போட்டு வதக்காதீங்க. நான் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி தான் வதக்கிட்டு இருந்தேன். ஸோ கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம். ஸோ இப்போ உடனே சட்னி அரைக்க முடியாது இல்லையா, சூடு ஆறட்டும். ஸோ அந்த கேப்பில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணாதீங்க, ஏன்னா அதில் நல்லா தண்ணி விடும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ டீப் ஃப்ரை வந்து செட் ஆகாது. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி ஃப்ரை பண்ணாலே போதும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆகும். ஹையாக வச்சா ரொம்ப எண்ணெய் தெறிக்கும் வெளியே. அதில் நீர் விடுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் நம்ம ஹையாக வச்சு குக் பண்ணும்போது ரொம்ப எண்ணெய் தெறிக்கும். ஸோ அது மீடியம் ஃப்ளேமில் குக் ஆகட்டும். அந்த கேப்பில் நம்ம சட்னியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி அரைக்க மாதிரி ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், லைட்டாக ஆட் பண்ணால் போதும். ஸோ அதுவே நல்லா மையாக அரைச்சி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து தாளித்து கூட எடுத்துக்கலாம். பட் நான் தாளிக்கலை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா குக் ஆயிடுச்சு கத்திரிக்காய். ஸோ அந்த எண்ணெயும் அப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு தான் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா கத்திரிக்காயிலையும் தண்ணியும் நம்மளும் தண்ணி ஆட் பண்ணோன்னு வைங்களேன், ரொம்ப சொத சொதன்னு ஆயிரும் அந்த கத்திரிக்காய் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது. ஸோ அந்த பேனில் பாருங்கள் எண்ணெய் அப்படியே இருக்குது. ஸோ இது கூட நம்ம மீதி இருக்கிற கத்திரிக்காவும் நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ லன்ச்சு எல்லாமே முடிச்சிட்டேன், சமையல் வேலை எல்லாமே. இனி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை மட்டும்தான் சுடணும். அதுவும் இன்றைக்கி கேரட் தோசை தான் பண்ணலான் இருக்கேன். ஸோ அது சாப்பிட்ற நேரம் சூடாக சுட்டால் போதும் அப்படின்ட்டு எல்வினும் ரெடி ஆகிட்டான். எப்போவுமே கரெக்டாக ஸ்கூலுக்கு கிளம்புற நேரம் தான் அந்த நெயில் கட் பண்ணு அப்படின்ருவான். அதுவும் அன்றைக்கி பிடி பீரியட் இருந்தால் போதும், கண்டிப்பாக கட் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு, லைட்டாக கூட நெயில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். ஸோ அப்படியே அவனுக்கு நெயில் கட் பண்ணிவிட்டு தோசை தான் ரெடி பண்ணிட்டேன். தோசைக்கு வந்து நம்ம கேரட்டை மிக்சியில் அரைச்சி கூட அந்த தோசை மாவில் மிக்ஸ் பண்ணியும் சுடலாம். நான் வந்து இன்றைக்கி அதை துருவி எடுத்து அதை தோசைக்கு மேலே அப்படியே தூவி விட்டு தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அந்த கேரட்டை வாயில் தட்டுப்படும் போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது மேலே நம்ம நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஏதாவது ஆட் பண்ணும்போது அந்த இதில் அந்த கேரட் வந்து நல்லா குக் ஆகிருக்குமா, ஸோ அது சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு கதம்ப சட்னி சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அப்புறம் எல்வின் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுற வேலை தான். மணி பிளான்ட் வச்சுருந்திங்கன்னா அது சீக்கிரம் வளர்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். அதை வந்து ரொம்ப வெயில் படுற இடத்துலையும் அதே மாதிரி சுத்தமாக வெயிலே படாத இடத்துலையும் வைக்காதீங்க. கொஞ்சமாவது அதுக்கு வந்து சூரிய ஒளி தேவைப்படும். ரொம்ப அதிகமாகவும் வெயில் படக்கூடாது, அப்போனாவும் அது நல்லா வளராது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே மணி பிளான்ட் வச்சாலும் இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு க்ரோ ஆகாது. இன்னொன்று, அது நல்லா பிரான்ச்சஸ் விடணும், நல்லா பிரான்ச்சஸ் விட்டு நல்லா வளரணும் அப்படின்னா அதில் காஞ்சிருக்கிற இலையும் எடுத்துடணும். அப்புறம் அதில் நீளமாக வளர்ந்துருக்கும் பார்த்தீங்களா வேர், அந்த வேரையும் கொஞ்சமாக கட் பண்ணி விடுங்க. ஸோ அப்படி கட் பண்ணி விடும்போது அந்த பிரான்ச்சஸ் நல்லாவே விடும். நான் வந்து செம்மண்ணில் தான் வச்சுருக்கேன், ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஸோ நல்லாவே எனக்கு வளருது. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.